ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி பார்த்துருக்க போகிறீங்க, நம்ம baakiyalakshmi இவ்வளோ இயர்ஸ் ஆஃப் ஜர்னி முடிய போகிறதுன்னு ஒரு இது வந்துருச்சு. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய். இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட்க்கு நீங்கள் ஒரு அன்பு காட்டி இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட் ரன் ஆகிறதுக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் நீங்கள் தான். So thank you, thank you so much. இன்றைக்கி நான் ரொம்ப நாள்லேருந்து லைவ்ல வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இப்போது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். Kumar hi, Sujith hello hello. So உங்களோட ஆமாம், baakiyalakshmi serial முடிய போகிறது. ஸோ இத்தனை எபிசோட்ஸ் வந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் அண்ட் சேனல் பீப்புள் காரணம். ஸோ எல்லாருக்குமே, எல்லா இந்த சீரியலுக்கு சப்போர்ட் பண்ண அவங்கள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், அதுக்கும் நீங்கள் இப்படியே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் baakiya அம்மா அப்படின்னு சுபதினா பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாய் எல்லாருக்குமே, hi hi. So Parvatham Thangaraj hi, Suchitra அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. Thank you, thank you, hi எல்லாருக்குமே ஹாய். இன்னைக்கு லைவ் வரணும், உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ this long journey ஒரு கம்ப்ளீட் ஆக போகிறது. Thank you, thank you so much. உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. Thank you. Request to be in your live video. Okay. Hi, I am Sandeep. Hi Sandeep. Next என்ன மேம்? நெக்ஸ்ட் என்ன மேம்னா, நெக்ஸ்ட் எதனா ப்ராஜெக்ட் வந்தால் தான் அக்செப்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் இது மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இனிமேல் வேறு எதனா வந்தால் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ண போகிறேன். அதுலேயும் உங்களை சப்போர்ட் எனக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ thank you Tamil Nadu மக்களே, thank you so much for supporting me and our project. Request to be என்ன இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Thank you, thank you, keep rocking. Thank you, rock பண்ணுவேன். லாஸ்ட் எபிசோடு எப்போன்னு கேட்டிருக்காங்க. லாஸ்ட் எபிசோடு எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல, ஆனால் கிளைமேக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதே இந்த வாரத்துலேயே நம்ம சீரியல் முடிய போகிறதுனால கிளைமேக்ஸ் எப்போன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேயா? And hi ma'am, my name is Ayesha.
Hi hi Badrinarayan, hi Nivedita, எல்லாருக்குமே ஹாய் ஹாய். ஸோ இன்னைக்கு நீங்கள் எல்லோரும் ப்ரோமோ பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ லாங் ஜர்னியில் கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகுது. பட் ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு எண்டன் வேணும் இல்லை. ஸோ லைஃப்க்கும் ஒரு எண்டன்னு இருக்கோ, அப்படியே ஒரு ப்ராஜெக்ட்க்கும் எண்டன் வேணும் இல்லை. So thank you, thank you for all your support. Thank you so much. அது சொல்லணும் தான் இன்னைக்கு லைவுக்கு வந்தேன். Thanks, ரொம்ப நன்றி. Bye, love you all.